மதுரை நரிமேடு பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடி மையத்தில் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தனது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தார்.
தம்பி எடுங்க, நீ நீங்க எடுக்க எடுங்க எடுங்க.
வா, எடுத்துட்டல கிளம்பு.
ஐயா ஐயா.
பாப்பா அப்படியே லைட்
வாங்கி புடியா கணக்கு வாங்கி புடியா.
நான் டாக்டர் சரவணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோட வெற்றி வேட்பாளர் மதுரை பாராளுமன்ற தொகுதிக்கு. இப்போ காலையில் வந்து ஏழு மணிக்கு முதல் ஆளாக என்னோட ஜனநாயக கடமையை ஆற்றி விட்டு வருகிறேன், வாக்கு செலுத்தி விட்டு வருகிறேன். இதையே நான் நம்மளுடைய ம தமிழக மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு குறிப்பாக எல்லாரும் நூறு சதவீதம் வாக்களிக்கணும். சிந்திச்சு பாருங்கள், நாடு இருக்கிற நிலையை பாருங்கள். பத்து கடந்த ஆட்சியில் திமு அதிமுக ஆட்சியில் புரட்சி அம்மா அவர்கள், அவர்களுக்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் எத்தனை திட்டங்கள் மதுரை வாக்காளர் பெருமக்களை சிந்திச்சு பார்க்குறாங்க. ஏழாயிரம் எட்டாயிரம் கோடிக்கான திட்டங்கள், எங்கே பார்த்தாலும் மதுரையில் பறக்கும் பாலங்கள், ஃபேவர் பிளாக் சாலைகள், தெப்பக்குளத்தில் தண்ணீர் நிறைச்சி போட்டிங் போகிற அளவுக்கு ஒரு வசதி. மீனாட்சி அம்மன் நம்மளோட நடு நம்ம மண்ணை மீனாட்சியுடைய ஆலயத்தை சுற்றி இருக்கிற மாசி வீதிகளில் பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் சாலைகள். அப்படி மிக சிறப்பாக ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடியில் மதுரைக்கு குடிநீருக்கான திட்டம், முல்லை பெரியார்லேருந்து பாதாள சாக்கடை திட்டம், இப்படி எத்தனை எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்து வாழ்வளித்த அதிமுக ஆட்சி. இப்போ திமுக அந்த மூணு வருஷத்து மூன்றரை வருஷத்தில் பாடா படுத்துது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. விலைவாசி உயர்வு, வரிக்கு மேலே வரி, போதை மாநிலம், அம்மா கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டத்தை மூடிட்டாங்க, அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க, அம்மா மினி கிளினிக்கை மூடிட்டாங்க, அம்மா கொண்டு வந்த லேப்டாப் திட்டம் மாணவர்களுக்கு கொடுத்த திட்டத்தை அவங்க மூடிட்டாங்க. எங்களுக்கு பெரிய இடைஞ்சல் இந்த திமுக ஆட்சி. வணிகர்கள் புலம்புறாங்க, என்ன திமுக ஆட்சியில் எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லைங்க. பத்திரப்பதிவு துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இடத்த வாங்க முடியல எங்களால். சாமானியப்பட்ட மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வர்றோம், எங்களால் அந்த இடத்த வாங்க முடியல. அதற்கான எல்லாத்தையும் கூட்டிட்டாங்க, விலைகளை ஃபுல்லாக கூட்டிட்டாங்க. பத்திரப்பதிவு விலைகள் எல்லாமே எல்லா இடத்துலையும் முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது திமுக ஆட்சியில். அமைச்சர் ஒரு பக்கம் பேசுகிறாரு, ஆடியோ வருது, முப்பதாயிரம் கோடி நாங்கள் சம்பாரித்து பதுக்கிறது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றாங்க. அதனால் இந்த ஊழல் ஆட்சி அகலணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு ஆட்சி மாற்றம் வந்துடும் எடப்பாடி தலைமையில் நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு அச்சாரமாக இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா எடப்பாடியோட வெற்றி சின்ன ரெட்டையில, புரட்சி தலைவரோட சின்ன ரெட்டையில, புரட்சி தலைவர் அம்மாவோட சின்ன ரெட்டையில, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய இயக்கம் ஆதரவு கொடுத்துருக்க சின்ன ரெட்டையில, இது ஜெயிக்கணும் ஐயா, தமிழ்நாட்டில் இது ஜெயிக்கணும் ஐயா, ரெட்டையில ஜெயிக்கணும் ஐயான்னு எல்லாரும் அவ்வளவு ஆதங்கமாக தெரிவிக்கிறாங்க. எங்கள் விரலெல்லாம் ரெண்டாவது பட்டன் ரெட்டை இலைக்கு தான் போகுதியான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரெட்டை இலை மதுரையில் ஜெயிக்குது, தமிழ்நாட்டில் ஜெயிக்குது, ஒட்டுமொத்தமாக நாற்பது தொகுதியிலையும் ஜெயிக்குதியா.
சார் கொஞ்சம் ஹண்ட்ரட் மீட்டருக்கு அங்கிட்டு வாங்க.
நன்றி நன்றி.